முன்னூத்தி எழுபதுங்கிற நம்பர் வந்து நம்ம த்ரீ செவன்ட்டியை ரத்து பண்ணிட்டோம், அதை கொண்டாடும் விதமாக வந்து முன்னூத்தி எழுபது இப்படியானதான் இப்படிதான் அவரோட கணக்குன்னு நான் யூகிக்கிறேன். எந்த கணக்கை வச்சு பிரதமர் இது சொல்றாரு? அவர் வந்து அவரோட பிம்பத்தை அவர் ஊதி பெரிதாக்குகிறார். முன்னூத்தி எழுபது, நானூத்தி இருபது, எந்த நம்பரை வேணாலும் சொல்லலாம். நம்பரோட அடிப்படை என்னன்னா ராமர் பார்த்துக்குவாரு அப்படிங்கிறது தான். பட் ராமரும் பார்த்துக்குவாரா அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தேகம். குஜராத்ல ஒன்னானாங்கனாலே பிஜேபிக்கு ஆபத்து. காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் போன சட்டமன்ற தேர்தலில் குஜராத்ல வாங்கியிருக்கிற ஓட்டு சதவீதத்தை பார்த்தாலே குஜராத்லேயே இவங்களால வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்க முடியாது. அந்த கணக்குப்படி பார்த்தா பாசிபிலிட்டிங்கிறது டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான் இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல பிஜேபி எய்ம் பண்றது என்னன்னா, எப்படி பார்த்தாலும் கூட்டணி வராது, ஏதோ ஒரு வகையில வந்து போட்டி வேட்பாளர்கள் வருவாங்கிறது அவங்களோட எதிர்பார்ப்பு. ஆனா இப்போ வந்து கார்கே வந்து மாயாவதிக்கு சேர்த்து அழைப்பு விடுறாரு. கேசிஆரோட வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படும் போது அந்த வெற்றி வாய்ப்பு வந்து காங்கிரஸுக்கு தான் கிடைக்குது, பிஜேபிக்கு கிடைக்கல. வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜிக்கு எதிரான வாக்கு வங்கி பிளவுபட்டால் ஒன்று மம்தா பானர்ஜி ஜெயிக்கலாம், அப்படி இல்லைன்னா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கூட்டணி தான் ஜெயிக்கும். பிஜேபிக்கு அந்த வாய்ப்பே இல்லை. இப்ப சிந்தியா இப்ப திருப்பி ரிட்டர்னிங் பேக் டு காங்கிரஸ் அப்படிதான் இப்போ செய்திகள் அடிபடுது.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேச. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், நாடாளுமன்ற தேர்தலுக்கான பரப்புரைகள்ங்கிறது எல்லா பக்கமும் திட்டமிடுதல்கள், வியூகம்னு போயிட்டு இருக்கிறது. பாஜக தரப்புல முந்நூறுனாங்க, முன்னூத்தி எழுபதுனாங்க, ஃபோர் டுவெண்ட்டின்னாங்க, அடுத்தடுத்து போய் ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீ வரைக்கும் போயிருவாங்களோங்கிற மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கிறது. பாஜக குறிப்பாக நேற்றைக்கு அங்க நடத்திருக்கக்கூடிய தேசிய அளவிலான கூட்டம், அதுல பிரதமர் பல விஷயங்களையும் பேசியிருக்கிறார். ஒரு பத்திரிகையாளர் அதை நீங்க எப்படி அப்சர்வ் பண்றீங்க?
முன்னூற்றி எழுபது என்பதை அடிக்கோடிட்டு அது ஒரு சூசகமாக சொல்லி சொல்லியிருக்கிற பிரதமர் ஏன் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது காஷ்மீர் சிறப்பு சட்டம் ரத்து முன்னூத்தி எழுபது, அதிலிருந்து தான் அந்த முன்னூத்தி எழுபதுங்கிற நம்பர் வருது. ஏன்னா சியாமா பிரகாஷ் பிரசாத் முகர்ஜியோட கனவுன்றாரு, பாரதிய ஜனசங்கம் ஸ்தாபகர் அவர். அவரோட கனவு வந்து த்ரீ செவன்டி ரத்து தான். ஸோ முன்னூத்தி எழுபதுங்கிற நம்பர் வந்து நம்ம த்ரீ செவன்ட்டியை ரத்து பண்ணிட்டோம், அதை கொண்டாடும் விதமாக வந்து முன்னூத்தி எழுபது இப்படியானதான் இப்படிதான் அவரோட கணக்குன்னு நான் யூகிக்கிறேன். ஆனா முன்னூற்றி எழுபது நடக்குமானா நடக்கவே நடக்காது. என்ன காரணம்னா, போன தேர்தல் ரிசல்ட், இந்த போன தேர்தல் ரிசல்ட்டை வந்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தா உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், இந்த குஜராத், இந்த மாநிலங்கள்ல இருந்து இருநூற்றி இருபத்தி ஐந்து வரைக்கும் அவங்க வின் பண்ணிட்டாங்க.
கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேல, அதுக்கு மேல வின் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. மிச்சம் இருக்கிற மாநிலங்கள்ல இருந்து ஒரு எழுபத்தி அஞ்சு இல்லைன்னா எண்பது, ஆக மொத்தம் முன்னூத்தி முந்நூறு முன்னூத்தி மூணு முந்நூறுன்னு வச்சுக்குவோம். இந்த முந்நூறு வந்து இப்ப பாசிபிளா அப்படின்னு பார்த்தா, முன்னூத்தி எழுபதே விட்டுருங்க, முந்நூறு பாசிபிளான்னு பார்த்தா அந்த முந்நூறுல இருந்து ஐம்பது கண்டிப்பா குறையும். என்ன காரணம்னா, சமீபத்தில் நடந்து முடிந்த மூணு இடைத்தேர்தல்கள், அதாவது மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், தெலுங்கானா தவிர்த்து நான் பேசுறேன், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், இந்த மூணுலயும் வந்து காங்கிரஸ் கட்சியை பெற்றிருக்கிற வாக்கு வங்கி மத்திய பிரதேசம் ஒன்றை தவிர மற்ற ரெண்டுலையுமே வந்து ரொம்ப ரொம்ப கௌரவமான வாக்கு வங்கி. ரெண்டு பேருக்கு இடையில பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. நாளையும் கூட்டினீங்கன்னா காங்கிரஸ் வாக்கு வங்கி கூட, தெலுங்கானாவையும் நீங்க சேர்த்து கணக்கில் எடுத்தீங்கன்னா பிஜேபியோட வாக்கு வங்கியை விட காங்கிரஸ் வாக்கு வங்கி கூட சில லட்சங்கள் அதிகம். அப்படி இருக்கும்போது இந்த மூன்று மாநிலத்திலையும் பழைய வெற்றி சாத்தியம் இல்லை. உத்தரப்பிரதேசத்துல பிஜேபி எய்ம் பண்றது என்னன்னா, எப்படி பார்த்தாலும் கூட்டணி வராது, ஏதோ ஒரு வகையில வந்து போட்டி வேட்பாளர்கள் வருவாங்கிறது அவங்களோட எதிர்பார்ப்பு. ஆனா இப்போ வந்து கார்கே வந்து மாயாவதிக்கு சேர்த்து அழைப்பு விடுறாரு. நேற்றைய கூட்டத்துல அரவிந்த் கெஜ்ரிவாலும் கார்கேயும் அருகருகே உட்கார்ந்துருக்காங்க. பஞ்சாப்ல மட்டும் எங்களால வந்து ஐ டு ஐ பார்க்க முடியல, அவர் வெளிப்படையா சொல்றாரு அரவிந்த், ஐ டு ஐ பார்க்க முடியல, மாநில அரசியல் காரணம், பிற மாநிலங்கள்ல நாங்க ஒன்றாக இருக்கிறோம் அப்படின்னா குஜராத்ல ஒன்னானாங்கன்னாலே பிஜேபிக்கு ஆபத்து. காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் போன சட்டமன்ற தேர்தலில் குஜராத்ல வாங்கியிருக்கிற ஓட்டு சதவீதத்தை பார்த்தாலே குஜராத்லேயே இவங்களால வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்க முடியாது. சில தொகுதிகள் வந்து கண்டிப்பாக தோல்வி அடையும். அந்த கணக்குப்படி பார்த்தா பாசிபிலிட்டிங்கிறது டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான் இருக்கு. இப்போ டூ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேல என்ன கிடைக்கும்னு பார்த்தா சவுத்துல வந்து பெருசா ஒன்றும் இல்லை. வெஸ்ட் பெங்கால்ல அப்படியே வந்து எந்த கூட்டணியும் அமையல, இந்தியா கூட்டணி வந்து டோட்டல் ஃபெயிலியர்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட மம்தா பானர்ஜி மம்தா பானர்ஜிக்கு எதிர்ப்பான வாக்கு வங்கி அப்படிதான் அதை பிரிக்கணும். இப்போ மம்தா பானர்ஜிக்கு எதிர்ப்பான வாக்கு வங்கி பல முனையா பிரியுது. பிரியும் போது அது வந்து திரிணாமுல் காங்கிரஸ் தானே லாபம். அப்ப திரிணாமுல் காங்கிரஸ் எத்தனை தொகுதி ஜெயிச்சாலும் அது வந்து ஆன்டி பிஜேபி தானே. இப்படி பல மாநிலங்கள்ல நீங்க இந்த கணக்கு போடலாம். இப்ப ஆந்திராலையும் வந்து ஓட்டு வங்கி அப்படிதான் பிரியுது. தெலுங்கானா உதாரணமே அதுக்கு பொருந்தும். தெலுங்கானா உதாரணத்துல பிஜேபிக்கு அங்க ஒரு நாலு எம்பி இருந்தாங்க, பிஜேபி அங்க வந்து வளர்ந்திருந்தது. ஆனால் உள்ளூர் கட்சி, குறிப்பாக வந்து கேசிஆர், கேசிஆருக்கு எதிரான ஓட்டு என்று வரும்போது, கேசிஆருக்கு எதிரான ஓட்டு பல முனைகளாக பிளவுபடும் போது, கேசிஆரோட வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படும் போது அந்த வெற்றி வாய்ப்பு வந்து காங்கிரஸுக்கு தான் கிடைக்குது, பிஜேபிக்கு கிடைக்கல. வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜிக்கு எதிரான வாக்கு வங்கி பிளவுபட்டால் ஒன்று மம்தா பானர்ஜி ஜெயிக்கலாம், அப்படி இல்லைன்னா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கூட்டணி தான் ஜெயிக்கும். பிஜேபிக்கு அந்த வாய்ப்பே இல்லை.
அப்ப எந்த கணக்கை வச்சு பிரதமர் இது சொல்றாரு? அவர் வந்து அவரோட பிம்பத்தை அவர் ஊதி பெரிதாக்குகிறார். முன்னூத்தி எழுபது, நானூத்தி இருபது, எல்லாம் எந்த நம்பரை வேணாலும் சொல்லலாம். நம்பரோட அடிப்படை என்னன்னா ராமர் பார்த்துக்குவாரு அப்படிங்கிறது தான், வேற எதுவுமே இல்லை. பட் ராமரும் பார்த்துக்குவாரா அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தேகம் இருக்கு.
நீங்க தொட்ட அந்த புள்ளி ராமர் அப்படிங்கிற விஷயத்த பட் இப்ப ரெகுலரா ரிப்பீட்டடா பாஜகவே கிளைம் பண்றாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அங்க போறவங்க போறாங்க வராங்கிறதோட நின்னு போயிடுது. அது சமூகத்துல எந்த அளவுக்கு உள்ள போயிருக்குங்கிற டவுட் வந்ததுனாலதான் ஆயிரம் வருஷத்துக்கு நம்ம இருப்போம், வெளிநாடுகள் எல்லாம் நீங்க வந்து ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர்ல இங்க வரணும், நம்ம நீங்க ஜெயிச்சு திரும்ப வரணும்னு கூப்பிடுறாங்கல்ல. பிரதமர் ஒரு பிம்பத்தை ப்ரொஜெக்ட் பண்றாரு, ஒரு விஸ்வகுருங்கிறத உள்ளூர் தேர்தலுக்கும் பயன்படுத்துறாரு சார்.
அப்படிதான் நான் நினைக்கிறேன். அதாவது நான் வந்து என்னோட நண்பர்கள் வெஸ்டர்ன் யூபி இங்க இருக்கிறவங்ககிட்ட நான் பேசும்போது யூபியோட ஒரு ஒரு சில பகுதிகளில் கண்டிப்பாக வந்து அயோத்தி ராமர் கோயில் திறப்பு அப்படிங்கிறது ஓட்டு வாங்கி தருங்க. ஆனா அந்த பகுதிகளில் ஏற்கனவே அது பிஜேபி ஜெயித்த பகுதிகள் தான். ஸோ புதிதாக புதிதாக வந்து எம்பி சீட்டு அவங்களுக்கு கிடைக்க போறது இல்லை. அயோத்தி ராமர் கோயிலால ஒரு அஞ்சு சீட்டு கூட கிடைச்சது, இல்லைன்னா ஐம்பது சீட்டு கூட கிடைச்சதுன்னா அதுக்கு வழி இல்லை. ஆனா அதே நேரத்துல வந்து அயோத்தி ராமர் வந்து எல்லாருக்குமான கடவுள் இல்லை. நீங்க வந்து அவரை இவ்வளவு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது மற்ற சமூகத்தினர், அது நம்ம எல்லாருமே இஸ்லாமிய சமூகத்தினர் கிறிஸ்தவ சமூகத்தினர் நினைக்கிறோம், இல்ல சீக்கியர்கள் கூட அலினேட் ஆகுறாங்க. அவங்க வந்து அவங்க புனித நூலை வணங்குறவங்க, அவங்களுக்கு ராமருக்கு சம்பந்தமே கிடையாது. இப்படி பல மாநிலங்களை நீங்க உதாரணமா எடுக்கலாம். இப்ப தமிழ்நாட்டுல கூட ராமர் வந்து இஷ்ட தெய்வம்லாம் கிடையாது. ராமர் வந்து ராமர் கோயில்கள் ஆங்காங்க இருந்தா போயிட்டு வருவாங்க, அவ்வளவுதான் ஜனங்க. அதை தாண்டி ராமருக்காக ஓட்டுன்னு நினைக்கிறதே வந்து அது பெரிய தவறான ஒரு கணக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ராமர் கோயில் கட்டியது பிஜேபியின் சாதனைன்னு அது எப்படி சொல்ல முடியும்? இன்னும் அப்படி பார்த்தால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு பிறகு பல ராமர் கோயில் அயோத்தி இந்த பிரச்சனையை தீர்க்க பல ஸ்டெப் எடுத்தது வந்து காங்கிரஸ் கட்சி தானே. இப்போ அது பூஜைக்காக, செங்கல் பூஜைக்காக கதவுகளை திறந்து விட்ட ராஜீவ்காந்தியாக இருந்தாலும் சரி, அப்புறம் நரசிம்மராவ் வந்து நிலங்களை கையகப்படுத்திய நரசிம்மராவாக இருந்தாலும் சரி, அந்த அந்தந்த ஸ்டெப்பெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி பத்து அலகாபாத் ஹைகோர்ட் தீர்ப்பு தானே அதோட பேசிஸ். அது அப்ப நடந்துட்டு இருந்தது யூபிஏ கவர்மெண்ட் தானே. அவங்க வந்து அந்த நிலத்தை வந்து மூணா பிரிக்கணும்னு அலகாபாத் ஹைகோர்ட் சொல்லுச்சு, உச்சநீதிமன்றம் ரெண்டா பிரிச்சுது. மற்றபடி அலகாபாத் ஹைகோர்ட் தான் அந்த பேபி ராம் வந்து ஜூரிஸ்டிக் பர்சன், பேபி ராம் சார்பாக வழக்கு போட முடியும் என்பதை சொன்னதே அலகாபாத் ஹைகோர்ட் தான். ஏன்னா அது நடந்தது ரெண்டாயிரத்தி பத்து. அப்ப பிஜேபி வந்து அங்க என்ன பெரிய வாதங்களை வச்சது ரெண்டாயிரத்தி பத்து வழக்குல?
ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து அவங்க டேமு, அந்த டேம்ல வந்து கோயில் திறக்கிறாங்க, அதுவும் கட்டி முடிக்கப்படாத கோயில், அதுக்கு கிரெடிட் எடுத்துக்கிறாங்க. பல நேரங்கள்ல நம்ம ஒரு க ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது ஒரு ப்ராஜெக்டை தொடங்கியிருப்பாங்க, இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வந்து அதை திறந்து வைக்கும், அவ்வளவுதான். அதை தாண்டி வந்து அயோத்தி ராமர் வந்து இந்தியா முழுவதும் பிஜேபிக்கு வாக்குகளை அள்ளி தந்து விடுவார் என்றோ, இல்லை வந்து முன்னூத்தி எழுபது நானூத்தி இருபது சீட்டுகளை ராமே வாங்கி கொடுத்துருவாருனோ எனக்கு அப்படி தோணவே இல்லை.
பாஜக ரொம்ப அவ்வளவு ஸ்ட்ராங்கா அவங்க கிளைம் பண்ற மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா ஏன் காங்கிரசினுடைய மூத்த தலைவர்களா பார்த்து, முன்னாள் முதலமைச்சர்களா பார்த்து அசோக் சவன் போனாரு, ரெண்டே நாள்ல எம்பி சீட்டுங்கிற லெவலுக்கு போயிடுச்சு. கமல்நாத்துக்கான முயற்சி நடந்தது, இப்ப அது பின்னாடி நிக்குதுங்கிறாங்க விஜயதரணி அப்படின்னுட்டு ஒரு ஒரு வைடா பார்க்கும்போது பிஜேபி காரங்களுக்கே இப்ப அடுத்து எம்பி சீட்டும் மந்திரிக்கும் கிடைக்குமா, காங்கிரஸ்ல இருந்து வரவங்களுக்கே அதுக்கு போயிருமாங்கிற லெவலுக்கு இருக்கு. இப்ப இந்த நகரம் நம்ம எப்படி பாக்குறது சார்? அது காங்கிரஸை வலு குறைப்பதாக இருக்கிறதா? பிஜேபிக்குள்ள அப்புறம் ஃபேக்ஷன்ஸ் ஆகாதா? ஒருவேளை கமல்நாத் போயிருந்தா கமல்நாத் சிந்தியாவும் பிஜேபிக்குள்ள போய் அடிச்சுப்பாங்கன்னு மாறி இருக்கும்ல.
இப்ப சிந்தியா இப்ப திருப்பி ரிட்டர்னிங் பேக் டு காங்கிரஸ் அப்படிதான் இப்போ செய்திகள் அடிபடுது. ஆனா குறிப்பாக வந்து ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு மாறி போகிறவர்கள் வந்து அந்த கட்சியோட ஓட்டு வங்கியெல்லாம் கொண்டு போறதே கிடையாது. தமிழ்நாட்டு உதாரணமா எடுத்துக்கிடுவோம். அதிமுகல இருந்து எத்தனை பேர் திமுகவுக்கு போயிருக்காங்க? பலரும் இன்னைக்கு மந்திரிகளாகவும் இருக்காங்க. அதிமுக ஓட்டு வங்கி எவ்வளவு கொண்டு போனாங்க அவங்க? ஒண்ணுமே இல்லை. அப்படின்னா வந்து ஜெயலலிதா ஜெயிச்சே இருக்கக்கூடாது. அவங்கெல்லாம் போய் ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. அப்ப அதுக்கு பிறகு எத்தனை வாட்டி வந்து அதிமுக ஆட்சி இருந்தது? திமுகல இருந்து வெளியில வந்தவர் வைகோ. வைகோ எவ்வளவு பெரிய திமுக ஓட்டு வங்கியை கொண்டு வந்துட்டாரு. அவருக்கென்று ஒரு தனியான ஓட்டு வங்கியை உருவாக்க முயற்சி பண்ணாரு, அது அஞ்சு பெர்சன்ட். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அதிமுக கூட்டணிக்கு தான் அவர் வந்து சேர்ந்தாரு. இப்ப திமுக அணியோடய இருக்காரு. இப்போ பொதுவாகவே வந்து கட்சி மாறி போகிற தலைவர்கள் பெரிய அளவுக்கு வந்து ஜொலிப்பதில்லைங்கிறது தான் என் கருத்து. தமிழ்நாட்டுல வந்து கட்சியிலிருந்து விலகி தனி கட்சி துவங்கி அந்த தனி கட்சியை நிலைநிறுத்தி ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது வந்து எம்ஜிஆர் மட்டும்தான். அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. கட்சி மாறி திமுகல இருந்து அதிமுகவுக்கு போயோ அதிமுகல இருந்து திமுகவுக்கு போயோ பெரிய அளவுக்கு ஜொலித்ததெல்லாம் கிடையாது. இப்ப நீங்க கேட்கிற இதே கேள்வி திமுக பார்த்தும் கேட்க முடியும். அப்ப அதிமுகல இருந்து கட்சி மாறி வந்தவங்களுக்கு தான் மந்திரி பதவின்னா இங்க திமுகலே காலங்காலமா இருக்கவங்களுக்கு ஏன் கிடைக்கலங்கிற மனக்குறை இருக்கு. எத்தனை பேர் அதிமுக அதிமுக இருந்து திமுக போனவங்க மந்திரியா இருக்காங்க? அப்போ பாரம்பரியமா திமுக இருக்கிறவங்களுக்கு இதே மனக்குறை அங்கேயும் வரத்தான் செய்யும், பிஜேபிலையும் வரத்தான் செய்யும். தேர்தல் நெருக்கவட்டத்துல வந்து பலரையும் இழுப்பதன் மூலமாக கட்சி பலவீனப்படுவதாக காட்ட முயற்சிக்கிறார்கள். அதனாலதான் இப்ப விஜயதரணிங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன ஓட்டு வங்கி இருக்கு?
குறிப்பிட்ட மாவட்டம், அந்த மாவட்டத்திலையும் ஒரு குறிப்பிட்ட பகுதி, அதை தாண்டிய தமிழ்நாடு செல்வாக்கெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க, ஜீரோ. ஆனா அவங்க க கட்சி மாதிரி பிஜேபிக்கு போறதுக்கு அவங்க கேட்கிற விலை என்னன்னா நாகர்கோவில் எம்பி தொகுதி. அது எப்படி பிஜேபியால கொடுக்க முடியும்? அப்படி கொடுத்தா பொன் ராதாகிருஷ்ணன் என்ன ஆவாரு? ஆனா விஜயதரணியை வெயிட்டிங்லேயே வைக்கிறது மூலமாக காங்கிரஸ் பலவீனப்படுதுங்கிற தோற்றத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி செய்யறாங்க. இது எல்லா கட்சிகளும் கடைபிடிக்கிற உத்தி தான். பிஜேபியை நம்ம குறை கூட சொல்ல வேண்டியதில்லை. ஆனா இது பலன் அளிக்குமானா பலன் அளிக்காது.
ஒரு நிறைவு கேள்வி சார். இப்ப பல மாநிலங்கள்ல அடுத்து இடியினுடைய நகர்வு என்னவாக இருக்கும்? ஏன்னா கெஜ்ரிவால் ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்பே கொண்டு வந்துட்டார். ஆறு மாசத்துக்கு நான் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்துல அவர் கொண்டு வந்தாரான்னு தெரியல. அதே போல அவருக்கு அவர் சம்மனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலன்னு இடி கோர்ட்டுக்கு போயிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடிகிறது. அவர் இந்த நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை கணக்கு காட்டி ஆன்லைன்ல ஆஜராயிட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்ப தன்னை தற்காத்து கொள்ள ஓடுகிற போது தேர்தல் பிரச்சாரத்துக்கு எதிர்கட்சி தலைவர்கள் எப்படி வருவார்கள்ங்கிற ஒரு கேள்வி இருக்கு நிறைவா.
அதாவது தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை முன்கூட்டியே அறிவிச்சா எதிர்கட்சி தலைவர்களுக்கு அதுல ரிலீஃப் வந்துடும். ஏன்னா அதுக்கு பிறகு இடியோட நடவடிக்கைகள் வந்து வேகம் பிடிக்க முடியாது. அதனால பிஜேபிக்காக தேர்தல் ஆணையம் அப்படி செஞ்சாலும் மறைமுக நன்மை வந்து எதிர்கட்சி தலைவர்களுக்கும் கிடைக்குங்கிறதா என்னோட கருத்து. ஒரிசா ஒரிசாவுக்கு கீழே இருக்கிற பகுதி, அதாவது கன்னியாகுமரி வரைக்குமான பகுதி, இதுல ஒரிசா மட்டும் அவங்க வந்து பிஜேபிக்கும் ஆமான்னு சொல்றாங்க. காங்கிரஸை தவிர மற்ற எல்லாரோடையும் அவங்க இணக்கமா இருக்காங்க.
ம்.
மூணு ராஜ்யசபா சீட்டு தாங்க மொத்தமே ஒரிசால. மூணு ராஜ்யசபா சீட்ல ஒரு சீட்டை வந்து பிஜேபியோட எக்ஸிஸ்டிங் அமைச்சர் அவருக்கு வந்து பிஜேபி அலாட் பண்ணுது. முதல் முதல்ல அவங்க தான் அலாட் பண்ணாங்க.
ம்.
பண்ண உடனே ஒரிசா வந்து மீதி ரெண்டு சீட்டுக்கு மட்டும்தான் வந்து பிஜு பட்நாயக் பிஜு ஜனதா தளம் வந்து ஆள் போட்டிருக்கு. அப்போ பிஜேபியோட ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அதே பிஜேபி என்ன குறை வைக்குது? பாண்டியன் ஐஏஎஸ் அவர் வேற மாநிலத்துக்காரரு, அவர் வந்து இங்க வந்து டாமினேட் பண்றாரு அப்படிங்கிற குறையை வைக்குது.
ம்.
ஆனா இவங்களோட ராஜ்யசபா கேண்டிடேட் கம் அமைச்சர் அவரும் வேற மாநிலத்துக்காரர் தானே. அப்ப வந்து நீதியே வந்து ரொம்ப மாற்றி மாற்றி இங்க வந்து வரைமுறைப்படுத்தப்படுகிறது. நீதி நீதி வந்து தவறுதலாக வியாக்கியானம் செய்யப்படுகிறது. சமமான நீதிங்கிறது இல்லை. அப்ப அரசியல், அப்ப காங்கிரஸ் கட்சிக்கு அங்க வந்து பலவீனம் இருந்தாலும் த்ரூ ஒரிசா வந்து ஓட்டு வங்கி, சீரான ஓட்டு வங்கி உள்ள ஒரு கட்சி காங்கிரஸ். கடைசியில தெலுங்கானா உதாரணம் மாதிரி ஒரிசால வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் வின் பண்ணி போயிடுச்சுன்னா, காங்கிரஸ் அடுத்த ஆட்சியை காங்கிரஸ் அமைச்சிருச்சுன்னா, அப்ப அந்த ஒரு ரிஸ்கை வந்து பிஜேபி ஃபேஸ் பண்ண தானே செய்யுது. இப்போ ஆந்திரால வந்து சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணும் பிஜேபி கூட்டணிக்கு வந்தாச்சு. இப்ப இவ்வளவு நாள் ஆதரவு கொடுத்துட்டு இருந்த ஜெகன் வந்து இப்ப கைவிடப்பட்டு விட்டார்.
ம்.
ஆனா ஜெகனுக்கு எதிரான ஓட்டு தான் பிரியும். இப்ப ஜெகனுக்கு எதிரான ஓட்டு பிரியும் போது ஜெகனை மீண்டும் வெற்றி பெற்று வந்தால் அவர் இந்தியா கூட்டணி வரிசைக்குள்ள வருவாரு, ஆன்டி பிஜேபி வரிசைக்கு.
என்ன காரணம்? அப்ப ஜெகனோட ஜெகனையும் சேர்த்து தானே பிஜேபி வந்து கணக்கு அந்த கணக்கை வச்சிருந்தது. இப்ப அப்படி கணக்கு மாறுது இல்லை. அதாவது இந்தியா கூட்டணிங்கிறது இல்லாத மாநிலங்கள்ல புதுசா உருவாகுது, மறைமுகமா போஸ்ட் போலா தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி வாய்ப்பு, உள்ளூர் அரசியல் நகர்வு காரணமாக தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணியில அது சேரும்.
கண்டிப்பாக அது உ- உள்ளூர் அரசியலுக்கு தகுந்த போல.
அப்போ வந்து பிஜேபி நினைக்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேக் வாக்கணும் இல்ல அப்படியான ஒரு பொது சித்திரம் வரைகிறார்கள், அது அப்படியெல்லாம் எனக்கு தோணவே இல்லை. நம்ம வந்து எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாம, காய்தல் ஊத்தல் இல்லாம நம்ம பழைய கணக்குகளை எல்லாம் புரட்டி பார்த்துக்கிற அனைவருக்குமே இது புரியும். என்னோட உதாரணம் பழைய அனுபவம், ரெண்டாயிரத்தி நாலு அனுபவம். ரெண்டாயிரத்தி நாலு அனுபவத்துல வாஜ்பாய் கவர்மெண்ட் இதே ஹேட்ரிக் முயற்சி தான். இதே மாதிரி இந்தியா ஷைனிங் கேம்பெயின் தான். பேப்பரை வந்து மூணு மாசம் நாலு மாசத்துக்கு முந்தைய இந்தியா ஷைனிங் இந்தியா ஷைனிங்பாங்க. இப்போ வந்து மோடி கேரண்டி மோடி கேரண்டின்றாங்க. வாஜ்பாய் வந்து தனி மெஜாரிட்டி, இந்தியா ஜவஹர்லால் நேருக்கு பிறகு தனி மெஜாரிட்டி, இந்திரா காந்திக்கு பிறகு தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைப்பு தான் அப்போ அவர் சொல்லிட்டே இருந்தாரு. கருத்து கணிப்பு நிறுவனங்கள் எல்லாமே வந்து ஆதரவா இருந்தது. ஏன்னா பிரமோத் மகாஜனோட வளையம் அது. இப்போ அமித்ஷா எப்படியோ அப்படியே அப்போ பிரமோத் மகாஜன், சில கருத்து கணிப்பு நிறுவனங்கள், நாட்டில் இருக்கிற சுதந்திர ஊடகங்கள் எல்லாத்தையுமே வளைச்சு வச்சிருந்தாங்க. ஆனா வெற்றி பெறலையே. ஏன்னா அல்டிமேட்லி ஓட்டர் தான் இன்டெலிஜென்ட்.
கண்டிப்பா சார், ஒரு காலத்துக்கு தேவையான உரையாடல். இந்தியா ஷைனிங் என்று நாட்டை முன்னிறுத்தியதற்கும் மோடிக்கா கேரண்டி என்ற தனிநபரை முன்னிறுத்துவதும் ஆர் எஸ் எஸும் பாஜகவும் இவ்வளவு தூரம் பயணித்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமா நம்ம பார்த்துக்கலாம். இந்த நேரத்துல உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.